ஆன்லைனில் முதலீடு செய்த முத்திரையர்பாளையம் பெண் 1.80 லட்சம் ரூபாயை மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார். முத்திரையர்பாளையத்தை சார்ந்த பெண் ஒருவரை தொடர்பு கொண்ட நபர் ஆன்லைனில் முதலீடு பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதை நம்பி அப்பெண் 1,80,000 ரூபாய் முதலீடு செய்தார். முத்தியால்பேட்டையை சார்ந்த நபருக்கு கிரெடிட் கார்டு குறித்து குறுஞ்செய்தி வந்திருக்கிறது. அவர் கிரெடிட் கார்டு விவரங்கள், ஆதார் கார்டு மற்றும் பான் நம்பர் ஆகியவற்றை அனுப்பினார். இதனையடுத்து சிறிது நேரத்தில் அவரது கிரெடிட் கார்டிலிருந்து 1,52,500 ரூபாயை மோசடி கும்பல் எடுத்துள்ளது. லாஸ்பேட்டையை சார்ந்த பெண் 30,400, கிருமாம்பாக்கத்தை சார்ந்த நபர் 14,800, கோரிமேட்டை சார்ந்த பெண் 15,000, மூலகுளத்தை சார்ந்த பெண் 7,000 என 6 பேர் மோசடி கும்பலிடம் 3,99,700 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில் தேரோட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் தர்மபால சோழ மன்னரால் கட்டப்பட்ட திருக்காமேஸ்வரர் கோவில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவ தேர் திருவிழா 10 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த மாதம் 31ஆம் தேதி வைகாசி 17 அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி தினமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். தேர் திருவிழாவில் puducherry மட்டுமின்றி அருகில் உள்ள தமிழக பகுதியான கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேரோட்டத்தை முன்னிட்டு கோவில் மாட வீதிகளில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் நிர்வாக அலுவலர் சிவாச்சாரியர்கள், ஆலய ஊழியர்கள், சிவனடியார்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் அக்னி நட்சத்திரம் முடிவடைந்த நிலையில் புதுச்சேரியில் நேற்று 100.8 டிகிரி வெயில் பதிவானதால் மக்கள் அவதியடைந்தனர். இந்த ஆண்டு கோடைக்காலம் துவக்கத்திலிருந்து விட்டுவிட்டு மழை பெய்தது. அக்னி நட்சத்திரம் துவங்கிய நாளன்றே மழை பெய்தது. இந்நிலையில் கோடை காலத்தில் அதிகபட்சமாக 103 டிகிரி வெயில் பதிவானது. இந்நிலையில் அக்னி நட்சத்திரம் முடிவடைந்தும் புதுச்சேரியில் நேற்று 100.8 டிகிரி வெயில் பதிவானது. இதனால் சாலையில் வெப்பக்காற்று வீசியது. மக்கள் கடும் அவதிப்பட்டனர். puducherry ஆம்பூர் சாலையில் பல மாதங்களாக சாலையில் நிறுத்தப்பட்டிருக்கும் காரால் விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே போலீசார் உடனடியாக காரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். puducherry நகர பகுதியான ஆம்பூர் சாலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சாலை ஓரம் தடுப்பு கட்டைகள் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக சாலை ஓரத்தில் பள்ளங்களும் தோண்டப்பட்டு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் போக்குவரத்து காவல் நிலையம் அருகே ஆம்பூர் சாலையில் சுமார் 6 மாதத்திற்கு மேலாக கார் ஒன்று சாலையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசல் மிகுந்த இந்த சாலையில் பல மாதங்களாக கார் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் பகல் மற்றும் இரவு நேரங்களில் செல்லும் வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாவதோடு அவ்வப்போது விபத்தும் ஏற்படுகிறது. எனவே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பணி மேற்கொள்ளும் அதிகாரிகளும் அருகிலுள்ள போக்குவரத்து காவல் நிலைய காவலர்களும் மர்மமான முறையில் நிறுத்தப்பட்டிருக்கும் அந்த காரை உடனடியாக அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று அந்த வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுவை தேவர் பேரவையின் 42ஆம் ஆண்டு முப்பெரும் விழா புதுவை அண்ணா சாலையில் அமைந்துள்ள ஹோட்டல் ராம் இன்டர்நேஷனலில் 7/6/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவானது செல்வி முத்து தேன்மொழி, செல்வி சிவஸ்ரீ அவர்களின் இசை நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. எஸ். லக்ஷ்மண தேவர் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். தலைவர் US Dhanapalan அவர்கள் தலைமை தாங்கினார். பேரவை கௌரவ தலைவர் ரத்னசுவாமி முருகேசன் அவர்கள் முன்னிலை வகித்தார். மேற்படி விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஆர். செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து 2023-24ஆம் ஆண்டிற்கான கல்வி விருதுகள் வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் கிங் மேக்கர்ஸ் IAS அகாடமியின் இயக்குனர் திரு எம். பூமிநாதன் அவர்கள் கலந்து கொண்டு நிறுவனர் மூக்கையா தேவர் அவர்கள் படத்தை திறந்து வைத்து கலை நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் தேவர் பேரவை உறுப்பினர் பலரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு விருந்தும் வழங்கப்பட்டது. இறுதியில் செயலாளர் ஆர். முருகேசன் அவர்கள் நன்றி உரையாற்ற விழா இனிதே நிறைவு பெற்றது.
puducherry பல்கலைக்கழகத்திற்கு A+ தர சான்றிதழ் நாக் கமிட்டி அளித்துள்ளது. நாக் கமிட்டி தர சான்றிதழ் குறித்து puducherry பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு வெளியிட்டுள்ள அறிக்கையில், puducherry பல்கலைக்கழகத்திற்கு A+ தர சான்றிதழ் நாக் கமிட்டி அறிவித்துள்ளது. பல்கலைக்கழகம் கல்வி, ஆராய்ச்சி, புதுமை மற்றும் முழுமையான வளர்ச்சிகள் சிறந்து விளங்கி வருகிறது. கூட்டு முயற்சிகள், அர்ப்பணிப்பு மூலமாக இந்த சாதனை சாத்தியமாகியுள்ளது. முன்னணி மத்திய பல்கலைக்கழகமாக உள்ள நமது நிலையை இந்த அங்கீகாரம் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. இந்த வெற்றியை சாத்தியமாக்கிய நமது பல்கலைக்கழகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நன்றி. பதிவாளர் மற்றும் அவரது குழுவிற்கும் அனைத்து சட்டப்பூர்வ அதிகாரிகளுக்கும் பாராட்டுக்கள். இந்த மைல்கல்லை நாம் ஒன்றாக கொண்டாடுவோம். puducherry பல்கலைக்கழகத்தை பிராந்திய ரீதியாகவும் உலக அளவிலும் உயர்கல்வியின் கலங்கரை விளக்கமாக மாற்றுவதற்காக நமது உறுதியை புதுப்பிப்போம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry மாநில திமுக இளைஞரணி நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியை சந்தித்து சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். puducherry மாநில திமுக துணை அமைப்பாளரும் உப்பளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான அனிபால் கென்னடி அவர்களுக்கு திமுக இளைஞரணி சார்பில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. திமுக இளைஞரணி நிர்வாகி பிலிப் வெருண்ராஜ் தலைமையில் நிர்வாகிகள் அருண், இமானுவேல் ஆகியோர் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் ஆலய தேரோட்டத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் க. நடராசனார் அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் ஆலய தேரோட்டத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் க. நடராசனார் அறக்கட்டளை சார்பில் அதன் தலைவர் KN Saravanan தலைமையில் சுமார் 2000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெஜிடேபிள் பிரியாணி என்று 3 வகையான அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பங்கேற்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். அறக்கட்டளை தலைவர் சரவணன், வில்லியனூர் NR Congress பிரமுகர்கள் பி. சுவாமி, வேணு, புகழேந்தி, ஒதியம்பட்டு மூர்த்தி, பாப்பஞ்சாவடி சுகுமாரன் உட்பட வில்லியனூர் ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் NR Congress மேற்கு மாவட்ட இளைஞரணி மாவட்ட செயலாளர் குணால் வரவேற்றார்.
வில்லியனூர் தேர் திருவிழாவை முன்னிட்டு பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் வில்லியனூர் பகுதியில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியை ஆளுநர் கைலாசநாதன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய வைகாசி தேரோட்டம் இன்று வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. தேர் திருவிழாவை முன்னிட்டு பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் வில்லியனூர் வாணிகர் திருமண மண்டபம், தென்கோபுர வீதி, மேற்கு மாட வீதி உள்ளிட்ட பகுதிகளில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆளுநர் கைலாசநாதன், puducherry முதல்வர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பூக்கடை ரமேஷின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தேர் திருவிழாவை முன்னிட்டு மங்களம் தொகுதி பாஜக சிறப்பு அழைப்பாளர் PRT பிரபு ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய வைகாசி தேரோட்டம் இன்று வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. தேர் திருவிழாவை முன்னிட்டு மங்களம் தொகுதியின் பாஜக சிறப்பு அழைப்பாளர் PRT பிரபு ஏற்பாட்டில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பக்தர்களுக்கு இட்லி, பொங்கல், மெதுவடை என 300க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் ஓம் அனிதா கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தார். மேலும் பாஜக பொருளாளர்கள் பெருமாள், கார்த்திகேயன், சிவஜோதி, பரத், ரகு, விஜய், நரேஷ், வசந்த், அரவிந்த், அருண்குமார் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். யங் இந்தியன் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சைக்கிள் மராத்தான் 5வது முறையாக நடைபெற்றது. puducherry ஜூன் 8, 2025 உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு யங் இந்தியன்ஸ் puducherry யில் உள்ள ராக் பீச்சில் சைக்ளோதான் என்ற தலைப்பில் சைக்கிள் மராத்தான் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 10 வயது முதல் 60 வயது வரை உள்ள 250க்கும் மேற்பட்டோர் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சைக்கிள் மராத்தானில் ஆர்வத்தோடு பங்கேற்றனர். புதுவை ராக் பீச்சில் தொடங்கிய சைக்கிள் மராத்தான் புதுவை முழுவதும் சுற்றி கடைசியில் பாண்டி மெரினாவில் நிறைவு பெற்றது. நிகழ்வின் இடையில் சுற்றுச்சூழலில் மின்னணு கழிவுகளை எவ்வாறு கையாள்வது, கட்டிட கலைஞர் அமிர்தா மற்றும் ஏடன் நிறுவனத்தை சார்ந்த அருண் தொழிற்சாலையில் இக்கழிவுகளை எவ்வாறு அப்புறப்படுத்துதல் என்று விரிவுரையின் மூலமாக குழந்தைகள் மற்றும் பொதுமக்களிடையே பரவலான விழிப்புணர்வை இந்நிகழ்வின் போது ஏற்படுத்தினர். இந்நிலையில் young Indian chairman Raghunandan Ganapathi, OI காலநிலை மாற்றத்தின் தலைவர் அமிர்தா, துணைத் தலைவர் ஷாம்லி மற்றும் யங் இந்தியன்ஸ் உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டது.
உருளையன்பேட்டை தொகுதி இளங்கோ நகர் வார்டு பகுதியில் சிமெண்ட் சாலை மற்றும் கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் நேரு துவக்கி வைத்தார். puducherry நகராட்சி சார்பில் உருளையன்பேட்டை தொகுதி Ilango Nagar ward, Shanthi Nagar main road மற்றும் சாந்தி நகர் முதல் குறுக்கு வீதி பகுதிகளில் உள்ள பழைய சிமெண்ட் சாலையின் மாற்றி புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுறம் கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி ரூபாய் 42 லட்சம் செலவில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளைநிலை பொறியாளர் குப்புசுவாமி உட்பட பலரும் பங்கேற்றனர். puducherry மாநில புதிய நீதி கட்சியின் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. புதிய நீதி கட்சிகள் ஏற்கனவே புதிய நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அறிமுக கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. puducherry மாநில புதிய நீதி கட்சியின் மாநில அமைப்பாளர் தேவநாதன், துணை அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, பொதுச் செயலாளர் காமராஜ் ஆகியோரை தமிழக புதிய நீதி கட்சியின் பொதுச் செயலாளர் சமரசம் அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து கட்சியின் செயலாளர் நடராஜன், பொருளாளர் வேல்பாரி உட்பட புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்தனர். நிகழ்ச்சியில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புனித சூசையப்பர் மருத்துவமனையில் 162வது தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கில் முன்னாள் சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் திலீப்குமார் கலந்து கொண்டு சிறப்பித்தார். புனித சூசையப்பர் மருத்துவமனையில் 162வது தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கிற்கு மருத்துவமனையின் திட்ட இயக்குநர் டாக்டர் ரங்கநாத் தலைமை தாங்கி வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினராக puducherry அரசின் முன்னாள் சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் திலீப்குமார் பாலிகா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் திலீப்குமார் பாலிகாவிற்கு முன்னாள் சுகாதாரத்துறை இயக்குநர் ராமன் நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார். கருத்தரங்கில் மருத்துவ நிபுணர்கள், டாக்டர்கள், செவிலியர்கள், புனித சூசையப்பர் மருத்துவமனையை சார்ந்த சகோதரிகள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கந்தசுவாமி நன்றி உரையாற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை திட்ட இயக்குநர் டாக்டர் ரங்கநாத் செய்திருந்தார். கூடப்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் திருப்பணிக்காக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் ரூபாய் 3 லட்சம் நன்கொடையாக வழங்கினார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானத்தை சார்ந்த அருள்மிகு தர்மராஜா உடனுறை அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலய திருப்பணிக்கு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் 3 லட்சம் ரூபாய் நன்கொடையாக கோவில் நிர்வாக அதிகாரி நித்திய லட்சுமியிடம் வழங்கினார். நிகழ்ச்சியில் பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், கட்சியின் நிர்வாகிகள், முன்னாள் தொகுதியின் தலைவர் ஐயனார், ஹரிஹரி நமோ நாராயணன், பன்னீர் கணபதி, நாகராஜன், முருகன், பாலு, பழனி, முரளி, உலகு, அமுது, மல்லிகா உட்பட ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
வில்லியனூர் பத்மினி நகர், பழனிசாமி நகர், பெருமாள்புரம் கூட்டமைப்பு சார்பில் உணவு வழங்கும் நிகழ்ச்சியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை வில்லியனூர் பத்மினி நகர், பழனிசுவாமி நகர், பெருமாள்புரம் கூட்டமைப்பு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட உணவு வழங்கும் நிகழ்ச்சியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைப்பின் நிர்வாகக் குழுவின் தலைவர் முனைவர் மு. சுதர்சன், செயலர் திருக்குமரேசன், பொருளாளர் சிவக்குமார், துணைத் தலைவர்கள் சத்தியமூர்த்தி, தினகரன் மற்றும் முகமது லூர்தீன், தமிழாசிரியர் சுப்பு, தேவராசு, நந்தகுமார், விஸ்வநாதன், திலகர், உதயசங்கர், சுந்தர்ராசு, ஆறுமுகம், தீபன் குடும்பத்தினர், கலிய முருகன், அருள்ஜோதி, பரசுராமன் என முக்கிய பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு பருவத ராஜகுல சங்கத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு புதுவை மாநில பருவத ராஜகுல சங்கத்திற்கு சொந்தமான வில்லியனூரில் உள்ள செம்படவர் மடத்தில் ஒவ்வொரு வருடமும் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழாவின் போது புதுவை மாநில பருவத ராஜகுல சங்கத்தின் சார்பில் அம்மனுக்கு பட்டு சார்த்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பருவத ராஜகுல சங்கத்தின் சார்பாக சங்கத்தின் பொதுக்குழு உறுப்பினர் இளவழகன், ஆத்திச்சூடி சிறப்பு பள்ளி தாளாளர் சத்தியவாணன் குடும்பத்தினர்கள் அம்மனுக்கு பட்டு சார்த்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் புதுவை மாநில பருவத ராஜகுல சங்கத்தின் காப்பாளர் பேராசிரியர் மு. ராமதாஸ் தலைமை தாங்கினார். மேலும் விழாவிற்கு சங்கத்தின் தலைவர் ராமலிங்கம், செம்படையார் மடத்தின் தலைவர் இளங்கோவன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் பொதுச் செயலாளர் கணேசன், பொருளாளர் நாகலிங்கம் ஆகியோர் வரவேற்புடன் சிறப்பு அழைப்பாளராக வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி விழாவை துவக்கி வைத்தார். மேலும் விழாவில் சங்கம் மற்றும் செம்படவர் மட நிர்வாகக் குழுவின் அனைத்து பொறுப்பாளர்களும், புதுவை மாநில 14 கிராம பருவத ராஜகுலம் பஞ்சாயத்தினை சார்ந்த தலைவர்கள், கிராம பஞ்சாயத்து பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். வில்லியனூர் பகுதியில் நடைபெற்ற தேர் திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்ட பாஜக துணைத் தலைவர் பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்று அன்னதானம் வழங்கினார்.
Puducherry மாநிலம் வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் தேர் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. தேர் திருவிழாவை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்ட பாஜக துணைத் தலைவர் பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏகாம்பர குருசுவாமி, கண்ணபிரான், சம்பத், ராமதாஸ், உழவர்கரை சரவணன், மாவட்ட தலைவி அனிதா, உதயகுமார், சுந்தர், பிரகாஷ், குணா, ரமேஷ், பாலாஜி மற்றும் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் திருப்பணிக்கான பூமி பூஜை விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. puducherry மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற பரிகார ஸ்தலமாக விளங்கும் பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் திருப்பணிக்கான பூமி பூஜை விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. சங்கராபரணி ஆற்றின் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள இந்த திருக்கோவில் பல நூறாண்டுகள் பழமை வாய்ந்தது. கங்கை நதியினும் புண்ணிய நதியான சங்கராபரணி நதிகள் கிடைக்கப்பெற்று பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி முதல் முறையாக ஜூன் 5ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு பாலஸ்தாபனம் செய்யப்பட்டார். மகாபாரத காவியத்தில் அரவானின் தியாகத்தை மையமாக கொண்ட இந்த திருக்கோவிலில் பக்தி மற்றும் பாரம்பரியத்தின் அழிவில்லா அடையாளமாக விளங்குகிறது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை மாத தேர் திருவிழாவிற்கு இந்தியா முழுவதுமிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கிறார்கள். ஸ்ரீ கூத்தாண்டவருக்கும் மோகினி அவதாரத்தில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் இடையே நடைபெறும் தெய்வீக திருமண விழாவின் பிரதான நிகழ்வாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவிலின் பூமி பூஜை இன்று வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை செயலர் நெடுஞ்செழியன், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் சிவசங்கரன் உட்பட அனைத்து ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி, திருப்பணி குழுவினர், முன்னாள் அறங்காவலர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் புனரமைப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் 10 ஆண்டுகளுக்கு பின்பு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக முதல் பூஜையாக இரண்டாம் கால பூஜை தொடர்ந்து இன்று காலை நான்காம் கால யாக பூஜை நடைபெற்ற பின்பு கடம் புறப்பாடு நடைபெற்று ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், முன்னாள் சபாநாயகர் சபாபதி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமதாஸ், முதலமைச்சரின் தனி செயலர் அமுதவன் மற்றும் காங்கிரஸ் கட்சி அரியாங்குப்பம் தொகுதியின் நிர்வாகி ஐயப்பன் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், அப்பகுதி பொதுமக்கள் செய்திருந்தனர். சண்முகாபுரத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட சண்முகாபுரம் பகுதியில் சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் உள்ளது. இவ்வாலயம் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேக பணிகள் கடந்த 6 மாதத்திற்கு முன்பு பால ஆலயம் நடைபெற்று முதல் கால யாக பூஜை தொடர்ந்து இரண்டாம் கால பூஜைகள் நடைபெற்ற பின்பு இன்று நான்காம் கால பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூர்ணாயுதி கடம் புறப்பாடு நடைபெற்ற பின்பு புனித நீர் கொண்டு வந்து ஆலய கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.